இந்த ஆசனத்தினுடைய பயன்கள் ஆசனம் பண்ணும்போது அவங்களுக்கு இதுவும் லெக் பேலன்சிங் ஆசனம் தான் அதே மாதிரி பேக் லெக் அதாவது காலை பின்னங்கால தூக்கி இருக்கும் போது அவங்களுக்கு வந்து கால் நல்லா ஸ்ட்ரெச்சஸ் கிடைக்கும் உடம்பு போஷன் நல்லா கிடைக்கும் இதுல வந்து ஃபுல் பிளட் சர்க்குலேஷன் அவங்களுக்கு கிடைக்கும் நல்லா கையெல்லாம் தூக்கும் போது அவங்களுக்கு ப்ரீத்திங் ஃபுல்லாக கிடைக்கும் இது லெக் பேலன்சிங் ஆசனாஸ்ல நடராஜ் ஆசனம் உங்கள் பேரு என்னோட நேம் சிவமதி ஏன்முறை மருத்துவராக இருக்கேன் ஸோ இருபது ஆண்டுகளாக இருக்கேன் ஸோ பேசிக்காக யோகா வந்து இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸை நான் வந்து ப்ராக்டிஸ் இருக்கேன் ஸோ அது மாதிரி நிறைய லேடிஸ் விமென்ஸுக்கு வந்து நிறையா வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்றது தான் பெரிய ஒரு நாலேஜாக இருக்குது மெயினாக வந்து பிசிஓடி பிசிஓஎஸ் அதுக்கப்புறம் உங்களுக்கு டயபெட்டிக் ஓரியண்டட் ஸோ மேஜராக வந்து வெயிட் லாஸ் ஸோ ஃபேட்டி லிவர் இந்த மாதிரி ஒரு உடல்கூறு சம்மந்தப்பட்டதை வந்து ஹைலைட் பண்ணி பண்ணியிருக்கேன் ஸோ நான் என்னோட கெரியர் வந்து எம்பிடிக்கு ஆடியோ பண்ணியிருக்கேன் ஹார்ட் ரிலேட் ஆடியோ பல்மாரி ஸோ ஆர்ஒடி ரெஜிஸ்டர்ட் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன் யோகா டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன் ஸோ ஆஃப்டர் தட் மேனுவல் தெரபிஸ்ட் ஸோ கைகளாலே போன் அலைன்மெண்ட் தெரபிஸ்ட் ஸோ அதுவும் வந்து ஃபாலோ பண்ணிட்ருக்கோம் க்ரானிக் ஆர்த்ரைட்டிஸே வந்து கியூர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் வித் யோகா ப்ராக்டிசஸ்

ஸோ அந் அதை பேஸ் பண்ணி வரும்போது நிறைய ஆன்லைன்ல கிளாஸஸ் எல்லாம் கிடைச்சது ஸோ அப்படி வந்தது வந்ததுதான் வந்து நான் கத்துக்கிட்டது இன்னொன்று பிசியோதெரபிஸ்டா இருக்கும்போது ஸோ யோகாவையும் இன்க்ளூட் பண்ணும்போது இட் வில் என்ஹான்ஸிங் ஸோ அது மெருகூட்டப்படுது அப்படின்னு சொல்லுவோம் ஸோ அதை வந்து என்னோட கிளைன்ஸ் அதாவது என்னோட பேஷன்ஸுன்னு கூட சொல்லலாம் ஸோ அவங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆஹ் ஜாயின்ஸ் ஆகட்டும் மசில்ஸ் ஆகட்டும் போன்ஸ் ஆகட்டும் இல்லை இன்டெர்னல் ஆர்கன்ஸ்ல வந்து லங்ஸ் ஹார்ட்டு அவங்களுக்கு இன்டர்னல் ஆர்கன்ஸ்னா மீன்ஸ் வந்து நம்மளோட ஸ்மால் இன்டர்ஸ்னல் பெருங்குடல் சிறுங்குடல் ஸோ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்து யோகால வந்து தெரப்பியூட்டிக் யோகாக்கும் அதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் அதுதான் ஆஹ் மேக்சிமம் யோகா பிராக்டிசஸ்ல வந்து மெடிடேஷன் ஸோ பிரணாயமாஸ் ஸோ இதெல்லாம் பேசிக் யோகா யோகானா அதுதான் எல்லாருக்கும் தெரியும் ஆசன ப்ராக்டிசஸ் அந்த இதெல்லாம் அதை பேஸ் பண்ணி தெரப்பியூட்டிக் யோகாவில் வந்து இப்போ இப்போ நீங்கள் வரீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு பிசிஓடி பிசிஓஎஸ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒரு டயட் பிளான் கொடுத்து உங்களை அப்ரோச் பண்ணி உங்களை வந்து கொண்டு வருவோம் ஸோ மினிமலி த்ரீ மந்த் டூ சிக்ஸ் மந்த்ஸ் வந்து பீரியட் இருக்கும் ஸோ அதுபடி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அந்த மாதிரி இருக்கும் ஸோ பேசிக்காக தெரப்பியூட்டிக் யோகாவில் வந்து மேஜர் வந்து கார்டியோ ஒர்க் அவுட் தான் ஸோ அதுல கார்டியோவில் மெயின் வந்து சூரிய நமஸ்காரம் ஸோ அது பேஸ் வந்து எரோபிக்கவும் சேர்த்து வரும் அதாவது சூரிய நமஸ்காரம் வந்து கண்டினியூஸா பண்ணுவாங்க ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ரவுண்ட்ஸ் டுவெல் செட்ஸ் சொல்லுவோம் ஸோ அந்த மாதிரி டெய்லி டுவெண்ட்டி ஃபோர் ரவுண்ட்ஸ் கண்டினியூஸாக அவங்க பண்ணும்போது அவங்களோட கிளாண்ட் ஆக்டிவேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் ஸோ அதுலேயே வந்து ரெகுலேட் ஆகி அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் அதாவது பெர்கிகுலராக ஒரு ஒரு இதுக்கு வருவாங்க பட் ஆனால் ஃபர்தரா நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு மாறுபடும் நம்ம உடல்ல வந்து தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளுக்குமே வரும் அந்த ஒவ்வொரு உதாரணத்துக்கு தலைவலி கழுத்து வலி இந்த மாதிரி ஒவ்வொரு வழிகளுக்கும் இருக்கு இருக்கு ஆசனாஸ் முத்ரா பிராக்டிசஸ் இருக்கு இப்போ ஹார்ட் அண்ட் லங்ஸ் போஸ்ட்லயும் பிரணாயமா பண்ண வைப்போம் அந்த மாதிரி பிராக்டிசஸ் நிறையவே இருக்கு சோ மேஜரா தைராய்டு தான் இப்போ மேஜர் தைராய்டு அதுக்கப்புறம் ஒபிசிட்டி சோ இதுக்கு எல்லாமே பிராக்டிசஸ் இருக்கு இந்த ஆசனங்கள்லாம் பண்ணா நம்ம இப்ப ஹாஸ்பிட்டல் டாக்டர் போக வேண்டாமா மேம் கண்டிப்பா போக தேவையில்லை எதனால அப்படின்னா போக தேவையில்லைன்றத விட நம்மளோட ப்ராக்டிஸை பொறுத்து மெயினாக ஃபுட் டிசிப்ளின் ஸோ நாங்கள் சொல்றது வந்து ஃபுட் டிசிப்ளின் தான் ஃபுட் டிசிப்ளின் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாமே நார்மலா இருக்கும் டாக்டர் அதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு நம்ம போய் தான் ஆகணும் அந்த நேரம் நம்ம போக மாட்டோம்லாம் சொல்ல முடியாது பட் ஆனால் நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம் நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம் யோகா பத்தி ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தீங்க மேம் நன்றி இப்போ உஷ்ராசனம் பண்ண போறாங்க ப்ரீத் இன் ப்ரீவுட் பண்ணிக்கோங்க நீ வடைக்கணும் நீ பெண்டிங் பண்ணி உட்காந்துக்கோங்க நேராக நேரம் இருந்துக்கோங்க மிஷ்டாசனம் நல்லா இடுப்பம் முன்னே இருக்கணும் கழுத்தில் நல்லா தூங்கிடணும் செஸ்ட்லெல்லாம் ஓப்பன் பண்ணி தரணும் நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவ் பிரீத் இன் ப்ரீத் அவ் நல்லா உடம்பு ஷேக்கிங் இருக்க கூடாது நேரா அப்படியே ரிலாக்ஸ் பொசிஷன் நேரா வந்து பாலாசனம் போய் ரிலாக்ஸ் பண்ணுங்க இந்த ஆசனத்தின் பயன்கள் என்ன உஷ்டாசனம்ன்றது கேமல் போஸ் உங்களுக்கு இந்த உஷ்டாசனம் பண்ணும்போது நம்மளுடைய சக்ராஸ்ல சுவாதிஷ்டானம் நல்லா ஆக்டிவேட் ஆகும் இந்த சுவாதிஷ்டானை ஆக்டிவேட் ஆக பண்ணக்கூடிய ஆசனத்துல இந்த உஷ்ராசனமும் வந்து கேமல் போஸ்ட் அது மாதிரி சோல்டர் ஓப்பனிங் சோல்டர் நல்லா விரிஞ்சு கொடுக்கும் பேக் பெயிண்ட் பண்ணுறதுனால இளமையை மீட் பண்ண மீட்டு தரக்கூடிய ஆசனமும் இதுல ஒன்று இது நல்லா நுரையீரல் லங்ஸ் வந்து நல்லா விரிஞ்சு கொடுக்கும் இது பண்ணும் போது விரிஞ்சு கொடுக்கும்போது ஆக்சிஜன் நம்மளுக்கு நல்லா உள்ள போகும் நல்லா ப்ரீத்திங் பவர் கெப்பாசிட்டி கூடும் நுரையீரல் எல்லாம் நுரையீரலும் நல்லா விரிஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த உஷ்டாசனம் நம்மளுக்கு மேக்சிமம் ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் ¿Qué <muchas>